தமிழ் பெண் டிவிக்காக பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறுவாபுரி முருகன் கோயிலிருந்து ஜோதீஸ்வரன் பல வெற்றிகளையும் பல வாய்ப்புகளையும் தேடி வந்து கொடுக்கும் சிறுவாபுரி முருகன் அருளால் பலரும் நன்மை அடைந்து வருகிறார்கள். பல கோடி மக்கள் வந்து செல்லும் சிறுவாபுரி முருகன் கோயிலில் சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் மாறு மாறுபட்ட வேடத்திலும் பிராணிகள் வடிவிலும் வண்டு பறவைகள் வடிவிலும் வந்து ப பலவித நேரங்களில் பல ஆச்சரியமூட்டும் சம்பவங்களுடன் வந்து செல்கிறார்கள். இன்று நம்மளுடன் நடிகர் டாக்டர் சின்னி ஜெயந்த் அவர்கள் இணைந்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.
அருணாலேஸ்வரா பக்த சேவை குழு நண்பர்கள் சிறுவாபுரி, சென்னை எம்ஆர்சி ஐயப்பன் கோயில் மற்றும் மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் சேவை புரியும் நண்பர்களுக்கு இந்த சின்ன ஜெயந்தி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அரோகரா. இன்னைக்கு ஆனி மாசம் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி அதுமா பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் வந்து இப்போ ஒரு வருடமா வந்துட்டு இருக்கேன். சிறுவாபுரி பாலசுப்ரமணியருக்கு அரோகரா, சிறுவாபுரி பாலசுப்ரமணியருக்கு அரோகரா, சிறுவாபுரி பாலசுப்ரமணியருக்கு.
திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்மூவர்க்கத்தமரரும் அடிப்பேன பத்து தலை தத்தை கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்டத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தத்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொற்கொனடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றெழ நட்பற்ற உணரி வெட்டுப்பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே. சொல் விளக்கம். முத்தை தரும் பத்தி திருநகை வெண்முகத்தை நிகர்ந்த அழகான பல்வரிசையும் இள நகையும் அமைந்த அத்திக்கு இறை தேவயானை தேவியின் தலைவனே சக்தி சரவண சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே முத்திக்கொரு வித்து குருபர மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு வித்தையாக விளங்கும் ஞான குருவே என ஓதும் முக்கட்பரமர்க்கு என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து இருவரும் மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து மூவர்க்கு அமரரும் அடிப்பேன முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே. பத்து தலை தத்தை கணைதொடு ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒற்றை கிரி மத்தை பொருது ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக ஒரு பகற்பொழுதை வட்டமாக சக்கராயுதத்தால் இரவாக்கி பத்திற்கு இரத்தத்தை கடவிய நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே. பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. இப்பாடலின் பிற்பகுதி Murugan அசுரர்களுடன் செய்த போரினை விரிவாக வர்ணிக்கிறது. தித்தித்தைய ஒத்த பரிபுர தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நிறுத்தப்பதம் வைத்து பைரவி நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திக்கட்கொக நடிக்க திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும் கழுகொடு கழுதாட கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும் திக்குப்பரி அட்ட பைரவர் எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் சித்திரபவரிக்கு இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என ஓத தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும் கொத்துப்பறை கொட்ட கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழக்கவும் களமிசை முதுகூகை போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென கொட்புற்றன என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் சுழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும். நட்பற்றவுணரை சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையை கொண்ட அசுரர்களை வெட்டு பலியிட்டு குலகிரி குத்துப்பட கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிரௌஞ்சகிரி தூளாக ஒத்து பொறவல பெருமாளே தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செயல் வல்ல பெருமாளே. சிறுவாபுரி முருகனை போற்றி ஒரு அர்ச்சனை திருப்புகழ் பாடியுள்ளார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் சுவாமிகள் பாடியது மொத்தம் பத்தாயிரம் திருப்புகழ் பாடல்கள். பழமையும் சிறப்பும் வாய்ந்த முருகனின் திருத்தலங்கள் எல்லாம் சென்று அருணகிரிநாதர் முருகனை போற்றி திருப்புகழ் பாடியுள்ளார். அருணகிரிநாத சுவாமிகள் பாடியது மொத்தம் பத்தாயிரம் திருப்புகழ் பாடல்கள். அவர் வாழ்ந்த காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. அப்போது அவர் பாடிய பத்தாயிரம் திருப்புகழ் பாடல்களில் இன்று நமக்கு கிடைத்திருப்பதோ ஆயிரத்தி முன்னூற்று முப்பது திருப்புகழ்தான். அவற்றை அருணகிரிநாதர் இருநூற்று இருபத்தி நாலு தலங்களில் பாடியுள்ளார். அப்படி அவர் பாடிய இருநூற்று இருபத்தி நாலு தலங்களில் ஒன்பது இடங்கள் எதுவென்றே இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை. கண்டறியப்பட்ட இருநூற்று பதினைந்து தலங்களில் முப்பத்தைந்து தலங்களை பற்றி சிறப்பாக பாடியுள்ளார்.
மற்றவை வரும் வாரங்களில் கேட்டு தெரிந்து கொள்வோம். சிறுவாபுரி முருகனை ஒன்பது வாரம் வணங்கி வந்தால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும், மனக்கோளாறுகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும். இது சித்தர்கள் வணங்கும் கோவில் என்பதால் சகல தோஷங்களும் நீங்கி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்கும். திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஆக சஷ்டி விரதம் என்பதால் இன்று ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வர தொடங்கிவிட்டனர். pen tv Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
Murugan குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை முருகா. நட்சத்திரம் நட்சத்திரம். ஹாய் சொல்லுங்க. சூப்பர். உங்க கையில போடு, உங்க கையில போடு.
Okay, thank you.
Super.
முருகனுக்கு வேண்டி நல்லது நடக்கணும் வேண்டி
Murugan மாலையே கழுத்தில் வந்திருக்கு. வாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
எங்கேருந்து வரீங்க? பேர் சொல்லுங்க.
என் பேர் காசிமேட்ல இருந்து வரோம். என் பேர் மேகலா.
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
யோகி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உடம்பு முடியாத மூணு வாரம் இருந்தேன். இப்போ கடவுள் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தார். ரொம்ப நன்றி கடவுளுக்கு. வேல்வேல் வெற்றிவேல்.
எத்தனாவது வாரம்?
இது இருபத்தஞ்சாவது வாரம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு வந்தது. கடவுளோட அருள் இருக்கிறதுனால தான் என்னால் இங்கே வர முடியுது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தான் எனக்கு. கடவுளுக்கு மிக்க நன்றி.
ஸ்டார்ட். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்னோட பேர் வந்து கிருஷ்ணன், தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்துட்டு இருக்கேன். இந்த சிறுவாபுரி முருகனை தேடி வர அனைவருக்கும் அவர் வேண்டவங்க என்ன வரம் கேட்கிறாங்களோ அந்த வரத்தை சிறப்பா அவர் அருள் புரி அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால நான் இப்ப அஞ்சாவது வாரம் வந்துட்டு இருக்கேன். எனக்கு இவர் மேல ரொம்ப என்னோட மிகப்பெரிய பதவி நான் போகணும் அப்படிங்கறத என்னுடைய ஆம்பிஷனு. அதுக்காக நான் வந்துட்டு இருக்கேன், முருகனை தேடி வந்துட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை வாரம் நாள் நான் இவரை தேடி வந்துட்டு இருப்பேன். Murugan தான் என்னோட உயிர், என் துடிப்பு எல்லாமே எனக்கு Murugan தான். எங்க அண்ணன் Murugan தான் எனக்கு எல்லாமே. நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரகுபதி.
திருச்சியிலேருந்து வரீங்க.
ஆமாம், இது அந்த இப்போ திரு சொந்த ஊர் திருச்சி, காசிக்கு போயிட்டு வரேன் நான்.
இது எத்தனாவது வாரம்?
இது கிட்டத்தட்ட அஞ்சாவது வாரம். இதுக்கு முன்னாடி பதினோரு வாரம் வேண்டியிருக்கேன். இப்போ அதுக்கு இந்த இது மூணாவது வாட்டி பண்ணுறேன்.
ஆனால் இந்த இங்கே வந்தது எனக்கு ஒரு திருப்தி. எனக்கு எல்லாமே சக்ஸஸாக முடிஞ்சிச்சு சிறுவாபுரி முருகனுக்கு. ஆனால் இந்த ஆய நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இங்கே வரும்போது வெறும் நாலு செவுரு தான் இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் காரைக்குடியிலேருந்து ராமநாத செட்டியார்னு ஒருத்தர் வருவார். அவங்க காரில் வருவோம். நாங்கள் காரில் வந்து இங்கே வந்து நாங்களே சமைச்சு சாப்பிட்டுட்டு போவோம். அப்போ அந்த ஊர் ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக வெறும் வயல் தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து சுற்றி கடை கிடை எதுவுமே கிடையாது, வீடு அழகாக கிடையாது. உட்காந்து இங்கே சாப்பிட்டுட்டு இங்கே குளிச்சுட்டு நைட்டு வருவோம், ஸ்டே பண்ணிட்டு குளிச்சுட்டு ஒரு நாலு செவுரு தான் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ டெவலப் ஆகுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதெல்லாம் முருகனோட செயல்.
அரோகரா, ஓம் சரவணபவ. சசிய நோக்க சரவண பவன என்ற கந்த சஷ்டியின் பரவாடு இந்த திருக்கோயிலில் வர அனைத்து பக்தர்களுக்கும் பாத்தீங்கன்னா வேண்டுவன வேண்டு நிறைவேற்றி கொடுக்கும் முருகனோட அருளாலும் நம்ம நினைச்சபடி எல்லாம் வல்ல வல்ல பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுக்குது. வாழையடி வாழையா நிறைவேற்றி கொடுக்குற பக்தர்கள் அவங்க மூலியமா இன்னொரு கிட்ட சொல்லி, அவங்க இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி, இது மாதிரி அடுத்த அடுத்த ஆள்கிட்ட சொல்லி நம்ம பக்தர்கள் வந்து அடுத்தடுத்த பக்தர்கள் மூலியமா எல்லா கோரிக்கையும் நிறைவேறுது. நம்ம சிறுவாபுரியோட ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா நம்ம கும்பத்தோட கோபுர கும்ப கலசத்தோட அந்த கலசம் தான் வந்து நம்மளோட வைப்ரேஷன். நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பா அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணியம் சிறுவாபுரி முருகன் அருளால எல்லாமே நம்ம நடக்கும். என்னோட அனுபவத்துல இருந்து நானும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் எனக்கும் நல்லதே நடக்குன்ற மாதிரி நானும் ஒரு பதிமூணு வருஷமா தொடர்ந்து சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். சிறுவாபுரி அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மனப்பூர்வமா வேண்டுறேன். நம்ம அருணாச்சல குரூப்புக்கும் நம்ம ஐயப்ப சுவாமி கோயில் குருக்களுக்கும் அருணாச்சல நம்ம திருவண்ணாமலை குரூப்புக்கும் மிக்க மனமார்ந்த நன்றி. கந்தனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவணபவ.
ஓம் சரணம்.
நான் பார்த்தா வெயில் இப்படி வாங்க உள்ள. சார் என்ன லைனில்?